ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம்.
மாமா, அவர் ஏதோ ரியல் எஸ்டேட் பிசினஸ் நடத்துறாருன்னு நினைக்கிறேன். வாயை திறந்தாலே லட்சம் லட்சம் தான் பேசுறாரு. அவருக்கு பதிலடி கொடுக்கற மாதிரி நம்மளும் ஏதாவது பண்ணி ஆகணும் மாமா.
என்ன பண்ணலாம்னு நீயே சொல்ல.
நம்மளும் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவோம்.
ஆ, இந்த பாருமா, இந்த ஊர் நிலவரம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. தெரியாத விஷயத்துல தலையிடுறது தப்பு, அதை நான் செய்ய மாட்டேன். இந்த பாருமா, இந்த மாதிரி பிசினஸ்ல எல்லாம் நாம லாபத்தை உடனே பார்க்க முடியாது, ரிஸ்க்கும் அதிகம். பெருந்தேவி, பாதி இடங்கள்ல இப்பெல்லாம் கவர்மெண்ட் இடத்தையே தன்னோட சொந்த இடம் சொல்லி ஏமாத்தி வித்துடுறாங்க.
அப்பா, நீங்க பண்ற ஷேர் மார்க்கெட் பிசினஸ அத்தைய செய்ய சொன்னா என்ன?
ஆமால்ல.
Very good idea Perundevi.
Ah ஆ
Share market தான் நீ பணம் சுலபமா பண்றதுக்கு ஒரு நல்ல வழி. இந்த கையில ஷேரை வாங்கி இந்த கையில வித்தா லட்ச லட்சமா பணம் கொட்டும்.
ஐயோ, எனக்கு ஷேர் பிசினஸ பத்தி ஒண்ணுமே தெரியாதே மாமா.
இந்த பாருமா, உனக்கு ஒன்னும் தெரியாம இருக்கிறது தான் நல்லது. இந்த பாரு பெருந்தேவி, நான் இந்த ஊருக்கு வந்தது என்னவோ என் பொண்ணு கல்யாணத்தை முடிச்சுட்டு போகணும் தான்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இங்க வந்து உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உன் குடும்ப சூழ்நிலையே சரியில்லைன்னு எனக்கு தெரிஞ்சுது.
ம் ஆ
இந்த பாருமா, உன் புருஷனுக்கு முன்னால உன்னை தலை நிமிர்ந்து நிக்க வைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரே லட்சியம்.
ம்
என் பொண்ணு கல்யாணத்தை கூட நான் அப்புறம் பாத்துக்கிறேன் போ.
மாமா, அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஹேமா கல்யாணம் என் பொறுப்பு. என் புள்ள முரளிக்கே ஹேமாவை கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். ஏன் மாமா, உங்களுக்கு சம்மதம் தானே?
என்னது, உன் புள்ள முரளிக்கா?
ஆ
அது அது வந்து என் அந்தஸ்துக்கு பொருத்தமான இடம் இல்லதான்,
ஆ
பரவாயில்லப்பா.
இருந்தாலும் ஆ ரைட்டு, நீ ஏன் ஓகேன்னுட்ட.
ஆ ஆ ஆ ஆ ரொம்ப சந்தோஷம் மாமா.
சரிம்மா, இந்த பாரு, நம்ம உறவு விட்டு போயிடக்கூடாது, அதனால நான் சம்மதிக்கிறேன்.
ஹேமா, என் பையன் முரளிய உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏன் பேசிட்டே இருக்கீங்க அத்தை? கல்யாண வேலையை பார்க்கலாம் இல்லையா?
ஐயோ, என் மருமக கல்யாண வேலையை பார்க்க சொல்லிட்டா.
ம்.
ஹலோ டார்லிங், ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? I'm I'm சாரிண்ணா.
முரளி, என்னது இது?
இது தண்ணி அடிச்சிருக்கேன்னு பாக்குறியா? கொஞ்சம் தான், லேசா தான், எல்லாம் ஒரு ஜாலிக்காக தான்.
முரளி, நீ நிதானத்துல இல்ல, உள்ள போய் படுத்து தூங்கு.
கரெக்ட். உன்னை பார்த்ததுலேருந்தே நிதானம்லாம் தவறி போச்சு. கமான் வா, அப்படியே ஜாலியாக வெளில போயிட்டு வரலாம்.
முரளி, நீ இப்ப உள்ள போப் போறியா இல்லையா?
ஏம்மா, இப்போ மட்டும் நீ என் கூட வரல, உன்னை கட்டி தூக்கிட்டு போயிடுவான். ஆமா,
இதுக்கு மேல ஏதாவது பேசுன அத்தைய சத்தம் போட்டு கூப்பிடுவேன்.
ஆ கூப்பிடா, அத்தை என்ன தலைய சீவிடுவாங்களா?
டேய், என்னடா கலாட்டாங்க? என்ன கலாட்டாங்க?
யார் அது இந்த நேரத்துல வந்து டிஸ்டர்ப் பண்றது?
ராஸ்கல், தண்ணி அடிச்சு வந்து கலாட்டா பண்றீங்க.
Hi Kanagalingam, how are you? இன்னும் தூங்கலையா?
ஏண்டா போதை தலைக்கேறி போய் பெத்த அப்பனே பேரை சொல்லி கூப்பிடுறியா?
ம்
ராஸ்கல், என்ன தைரியம்டா உனக்கு?
என்னங்க என்னங்க நிறுத்துங்க.
இடியட் ராஸ்கல்.
எதுக்கு அவனை போட்டு அடிக்கிறீங்க?
நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கிறான், அடிக்காம கொஞ்சுவாங்களா?
இது அவனா அவனா குடிக்கிறான்? அவனு குடிச்சிருக்க மாட்டான். ஏண்டா நீ குடிச்சிருக்க?
ஆ இல்லையே, அந்த ஆள் தான் குடிச்சிட்டு வந்திருக்காரு.
உளறான் பார், உளறான் பார், நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கான்.
ஐயோ, அவன் ஒரு பைத்தியக்காரன். உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் சேர்ந்து டிராமா போடுறாங்களாம். அதுல அவனுக்கு குடிகாரன் வேஷம். அதான் ஒத்திகை பாத்துக்கிட்டு இருக்கிறான். சித்தப்பா, நான் உங்ககிட்ட உங்ககிட்ட சொன்னேனே.
ஆமா ஆமா, ட்ரங்கார்ட் வேஷம்.
ஓ, ட்ரங்காடு வேஷமா? அதுல ஒரு பொண்ண கையை பிடிச்சி இருக்கிற மாதிரி சீன் இருக்கா?
ஆ இருக்கும் இருக்கும்.
நாங்க சேலையை பிடிச்சி வைக்கிற மாதிரி கூட சீன் வைப்போம், அது எங்க இஷ்டம்.
நீங்க சும்மா இருங்க சித்தப்பா.
ஆ.
நிச்சயமா இது டிராமா தான். நேத்து கூட ரிஹர்சல் பார்த்தானே. ஏண்டா முரளி, உனக்கு ரிஹர்சல் பாக்குறதுக்கு நேரமே இல்லையா? அப்பா கோச்சுக்கிறாருல, போட மேல போ.
மாமா, எனக்கு ஏற்கனவே காது குத்தி இருக்கு.
உங்களுக்கு காது ஊத்தினதை நாங்க பார்க்கல, இப்ப குத்துறோம்.
சத்தியமா இது டிராமா தாங்க. முரளியாவது குடிக்கிறதாவது, நீ போடா மாடிக்கே.
Good morning.
ஆ நல்லா நடிக்கிறடா, போடா.
வரேன்.
ச்சே, ஐயோ,
ம் ம் ம்
ஏம்மா, முரளி குடிக்க ஆரம்பிச்சுட்டானா?
ம்
உன் மாமன் குப்புசாமி கற்றுக் கொடுத்த பழக்கமா?
என்னமோ தெரியல சித்தப்பா, எனக்கே இது புதுசா தான் இருக்கு.
பின்ன என்னம்மா, அவன் குடிக்கிறான்னா அவனை கண்டிக்கிறதை விட்டுட்டு டிராமா ரிஹர்சல் அது இதுன்னு சொல்லி நீ ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்கியே.
சும்மா இருங்க சித்தப்பா, நீங்க வேற. அவன் குடிக்கிறாங்கிறத ஒத்துக்கிட்டா அவர் என்ன எவ்வளவு கேவலமா நினைப்பாரு. இதையே சாக்கா வச்சுக்கிட்டு நீ புள்ள வளர்க்குற லட்சணம் இதானான்னு என்ன கிண்டல் பண்ணுவாரு. அதுவும் இல்லாம இப்போ தெரியாம குடிக்கிறான். நம்ம ஒத்துக்கிட்டோம்னு வைங்க, அப்புறம் நேரடியாவே குடிக்க ஆரம்பிச்சிருவான்.
என்னமோம்மா, நீங்க ரெண்டு பேரும் போடுற சண்டையில இந்த குடும்பமே பாழா போச்சு.
சரி சரி, நீங்களும் குடிச்சிட்டு போய் படுத்துக்குங்க.
ஆ?
இந்த பால் வச்சிருக்கேன் சித்தப்பா, பால் அதை குடிச்சிட்டு போய் படுத்துக்குங்க.
பாலா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ, நான் இவனை எப்படி திருத்த போறேன் கடவுளே.
ரெடியாப்பா?
ரெடிடா.
கரெக்டா பண்ணுவீங்களா இல்ல சொதப்பிடுவீங்களா?
டேய், நான் டிராமா தான்டா சொதப்பேன், ரிகர்சல்ல சொதப்பவே மாட்டேன்டா.
இப்ப இப்படிதான் சொல்லுவீங்க, அம்மாவை பார்த்த உடனே உளறி கொட்டுவீங்க.
இன்னைக்கு பாடுறா என்னுடைய திறமைய.
சரி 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 சரி, அம்மா வராங்க. Best of luck.
Okay okay okay. Andalu, நான் உன்னை மனசார நேசிக்கிறேன் தெரியுமா?
அத்தான், உண்மையாவா?
என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அன்னைக்கு என் மனச உன்கிட்ட ஒட்ட வச்சுட்டேன். அதை பிச்சு எடுக்க தெரியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்க தெரியுமா?
நிஜமாவா?
நான் சொல்றது உனக்கு அதிர்ச்சியா இருக்கலாம். இத்தனை வயசுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஆசையான்னு நீ நினைக்கலாம். இந்த உலகமும் கேலி பேசலாம். ஆனா நீ மட்டும் சரின்னு சொன்னீன்னா இந்த உலகத்தை நான் துச்சமா மதிக்கிறேன்.
சார், இத பத்தி நானே மனசு விட்டு பேசணும்னு நினைச்சேன். காதலுக்கு வயசு ஒரு தடையே இல்ல சார். நம்ம ரெண்டு பேர் மனசும் ரொம்ப இளமையா இருக்கு. ஆனா உங்க சம்சாரம்.
அவ கிடக்கிறா கிறுக்குச்சி. அவளை சம்மதிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அப்படி அவ சம்மதிக்கலன்னா அவளை பைத்தியம் சொல்லி டைவர்ஸ் பண்ணிடுறேன்.
நிஜமாவா சார்? இப்பதான் என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு புதிய வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம்.
சஹானா சாரல் தூவுதோ.
தூவும் தூவும், என்ன நடக்குதுங்க?
டிஸ்டர்ப் பண்ணாத. டிராமா லவ்ஸ் நடந்துகிட்டு இருக்கு.
லவ்ஸா?
டிராமா ரிஹர்சல் நடந்துகிட்டு இருக்கு.
டிராமா ரிகர்சல் மாதிரி தெரியல.
முரளி குடிச்சிட்டு வந்தது கூட டிராமா மாதிரி தெரியலையே.
அது நிஜம்தான்.
அப்போ இது டிராமா தான்.
ஆ,
ஆமாமா, இதுக்கு நான் தான் சாட்சி. இது டிராமா தான்.
டிராமா டிராமாவாவே இருக்கட்டும், நிஜமாயிட போகுது.
எங்க உடம்புலயும் சூடு சொரணெல்லாம் இருக்கு. நிஜமா ஒன்னும் ஆயிடாது.
உன்னை தொலைச்சு தலை முழுகுனா தாண்டி எனக்கு நிம்மதி.
அங்கதான் நிறைய பணம் இருக்கே, இப்ப சொல்லி பாருங்களேன் கெட் அவுட்னு.
ம் ம்
சொல்றேன்டி, சொல்றேன். சொல்றது மட்டும் இல்ல, கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுறதுக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
ம் ஆ ஆ
ஏமா, அது உன்னால முடியும்னு நினைக்கிற?
முடியும்டா, முடிச்சு காட்டுறேன், நீ போ. ஏய், நீ ஏண்டி இன்னும் நின்னுகிட்டு இருக்க? உள்ள போய் வேலையை பாரு.
ம் ம்.
ஆ, சிலுக்குதான்.
இந்த பொண்ணை சொல்ல வந்துட்டியே, உன் மகன் முரளி அவன் யோகிதனா குடிச்சிட்டு வந்து அந்த ஹேமா கிட்ட கலாட்டா பண்ணிருக்கான்.
ஆ, ஒண்ணு தப்பான எண்ணத்துல பழகி இருக்க மாட்டான். நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தானேன்னு சகஜமா பேசியிருப்பான்.
எது கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
ஆமா,
என்ன நிதானத்தோடு தான் பேசுற நீ? அவ யாரோ என்னவோ.
வாய கழுவுங்க. அவ என் மாமா பொண்ணு, கண்ட கல்சடங்க இல்ல உங்க சமயக்காரி மாதிரி.
அந்த ஹேமா உங்க மாமா பொண்ணுதானான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்னதே,
இதை நான் சொல்லல, உங்க சித்தப்பாவை சொல்லியிருக்காரு. உங்க மாமன் ஒரு ஜெகஜால கில்லாடியான், ஜாக்கிரதையாரு.
இந்த சித்தப்பாவுக்கு வயசாகிக்கிட்டே போகுது, அதான் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாமே இருக்கு. எங்க மாமா ஒண்ணு அப்படியெல்லாம் அயோக்கியம் இல்ல.
உன்னை ஷேர் மார்க்கெட்ல இறக்கி விட்டுருக்கான்ல, அந்த ஆளை பார்த்தாலே ஹர்ஷத் மேத்தா மாதிரியே இருக்கு. கேர்ஃபுல்லா இரு.
ஆ, உங்க ரியல் எஸ்டேட் விநாயகன் இருக்கிறாரே, அவரை பாருங்க, மொகர அப்படியே பீரோல் திருட மாதிரியே இருக்கு. நீங்க ஜாக்கிரதையா இருங்க, தெருவுல கொண்டாந்து நிறுத்திட போறான்.
ம், யார் நடுத்தெருவில் நிக்க போறாங்கன்னு கடைசியில தெரிய போகுது.
ம்,
கடைசியில பூவாக்கு என்கிட்ட தான் வந்தாகணும். யோசனை பண்ணி வச்சுக்க.
ஆ, பூவாவுக்கு வர்றேன் வர்றேன். கையில பணம் இருக்குல்ல, அதான் இந்த ஆட்டம் போடுறீங்க. இல்லாமே பண்ணிடுறாத.